Welcome to RajiAdith Homecook. பாசிப்பயிறு sundal, green gram dal sundal. பாசிப்பயிறு சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள். பாசிப்பயிறு இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. இந்த மாதிரி பொடி பருப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நாட்டுப்பயிறு. பாசிப்பயிரெல்லாம் சுத்தப்படுத்திக்கலாம். கரம்பல் தூசி கிடக்கும். இந்த பாசிப்பயிறு சுண்டல் ஊற வச்சு தான் செய்யணும்னு கிடையாது. நம்ம உடனே ஏதாவது நமக்கு ஸ்நாக்ஸஸ் ஏதாவது சாப்பிடும் போது இருந்ததுன்னா, வீட்டில் எதுவும் தின்பண்டம் இல்லைன்னா இந்த மாதிரி உடனே செஞ்சிடலாம். ஊற வச்சேன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கூட செய்யலாம். இந்த பயிர் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா ஏன்னா தண்ணியிலேருந்து நம்ம தண்ணி வடிச்சு விட போகிறது கிடையாது. கரெக்ட் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் வேக வைக்கல, பாத்திரத்தில் வேக வைக்கிறேன். வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம், அப்பப்போ திறந்து பார்த்து. பாசிப்பயிறு சுண்டல் செய்கிறதுக்கு பாசிப்பயிரை தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. ஒரு மூடி போட்டுக்கலாம். பாசிப்பயிறு கரெக்டான பக்கத்தில் வந்துருச்சு. ஊற்றின தண்ணியும் கரெக்டான அளவு. நல்லா ஊற்றிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. பாசிப்பயிறு சுண்டலுக்கு தேங்காய் போட போகிறது கிடையாது. தேங்காய் துருவி போடுறவங்க போட்டுக்கலாம். நான் அந்த சுண்டலுக்கு செய்யலை இன்றைக்கி. இது கூட சில பேர் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு வதக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யணும்னு நான் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். அதனால் அந்த மாதிரி தேங்காய் துருவுறது, வெங்காயம் வெட்டுறது, அந்த மாதிரி வேலைலாம் பார்க்க தேவையில்லை. உப்பு வந்து ரொம்ப தூக்கலாக போட வேண்டாம், கரெக்டாக போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பி வேணால் போட்டுக்கலாம்.
சுண்டலுக்கு வந்து பாசிப்பயிறு ரொம்ப குழையக்கூடாது, குழையாம தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது ஒரு வாசமாக இருந்த மாதிரி இருக்கும். சூடான சுவையான சத்தான பாசிப்பயிரில் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பயிறு சுண்டல், green gram dal sundal ready ஆயிடுச்சு. மிளகாத்தூள் வந்து 3 மிளகாய் போட்டிருக்கேன். இந்தளவு போட்டால் தான் கொஞ்சம் காரம்லாம் சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் வந்து சிறியவங்க வந்து பெரியவங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க வந்து அடிக்கடி பசிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு 11 மணி போல், காலைல 11 மணிக்கு இல்லைன்னா 3 மணி போல் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் பசிக்கும் உடலை ஒட்டுக்கு. மத்தியான சாப்பாட்டுக்கும் காலை சாப்பாட்டுக்கும் உடலை ஒட்டுக்கு வந்து பயங்கரம் பசிக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு ஒரு பவுல் வச்சு சாப்பிடலாம். சாப்பிடும்போது பசி வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா நார் சத்து நிறையா இருக்குது. இந்த பாசிப்பயிரில் வந்து vitamin B5, B6, B2, CA போன்ற விட்டமின்ஸ் இருக்குது. அதே மாதிரி தாது உப்புக்கள் நிறைய இருக்குது. Copper, iron, phosphorus, magnesium, manganese இவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த பாசிப்பயிரில். இதில் இருக்கக்கூடிய பெக்டின் சத்து வந்து குடலில் வந்து உணவுப் பொருட்கள் நல்லா செரிமானம் செய்ய உதவுது. அதே மாதிரி நல்ல பாக்டீரியாக்கள் செயலை வந்து துரிதப்படுத்தும் இந்த பாசிப்பயிரில் சத்துக்கள். இது கூட புரோட்டீன் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து இதில் கூடிய புரோட்டீன் வந்து நமக்கு உடம்புல கிடைக்கும்னு நினைக்கிறவங்க இந்த பாசிப்பயிறு சாப்பிட்றலாம். ஏன்னா வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த பாசிப்பயிறு வந்து அதிகப்படியான புரோட்டீன் இருக்குது. ஸோ புரோட்டீன் சத்து வேணும் நினைக்கிறவங்க இந்த பாசிப்பயிரை வந்து சுண்டளவோ உணவுல வந்து நம்ம எந்த விட சாப்பிட்றலாம். இது கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்பு சேர்றதை தடுத்து உடல் எடையை குறைக்க செய்யும். அதே மாதிரி இதில் கூடிய நார்ச்சத்து உடலில் கூடிய தேவையற்ற கழிவுகளை நீக்கும்.
இவ்வளோ சத்துக்கள் இருந்த பாசிப்பயிறு வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து சிறியவங்க வந்து பெரியவங்க தொடர்ந்து சாப்பிட்றணும். அடிக்கடி வீக்லி வந்து ஒரு டெய்லியும் கூட இந்த பாசிப்பயிறு சுண்டல் சாப்பிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டலே பாருங்களேன், நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்ஸு கூட இந்த பாசிப்பயிறு சுண்டல் கொடுக்காங்க. பாசிப்பயிரில் வந்து கிரேவி வச்சு கொடுப்பாங்க, சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம். ஏன்னா பாசிப்பயிரில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்ல சத்துக்கள் தான் நிறையா இருக்குது. வாயுக்கள் கிடையாது. வாயு பிரச்சனை உள்ளவங்க இந்த பாசிப்பயிரை வந்து பயமெல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நானே வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தான் செஞ்சு கொடுப்பேன். துவரம் பச்சப்பா எங்கள் அப்பா சாப்பிட மாட்டாங்க, அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பாசிப்பயிரில் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க கொடுக்கக்கூடிய, வயசானவங்களுக்கு வரை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு சத்துள்ள உணவுப் பொருள்லாம் அந்த பாசிப்பயிர் சொல்லலாம். இல்லை ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கனால கெட்ட கொழுப்பு நீக்கிறதுனால பக்கவாதம் மாரடைப்பு வராமல் தடுத்துக்கலாம். ஏன்னா உடலில் வந்து கெட்ட கொழுப்பு தான் எல்லா வகை நோய்க்கும் காரணம். கெட்ட கொழுப்பு நீங்கிட்டாலே உடம்புல வந்து நமக்கு வந்து நல்ல கொழுப்புகளின் அளவு அதிகரிக்கும். கெட்ட கொழுப்பு வந்து குறையும் பொழுது ஆன்டி ஆக்சிடென்ட், protein, விட்டமின்ஸ், நார்ச்சத்துக்கள், காப்பர், iron இவ்வளோ சத்துக்கள் உள்ள magnesium, மேங்கனீஸ், விட்டமின்ஸ் நிறைய உள்ளது, தாது உப்புக்கள் உள்ளது. இவ்வளோ சத்துக்கள் உள்ள இந்த பாசிப்பயிறு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, நகம், லிவர் செயல்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி சருமத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, பொலிவு பெற செய்யும் இந்த பாசிப்பயிறு. நாட்டு பாசிப்பயிறுனா ரொம்ப ரொம்ப சத்து. ஸோ வந்து வாங்கும்போது வந்து பார்த்து வாங்கணும். கொஞ்சம் பரும்பருமாக இருக்கிற பாசிப்பயிறு வாங்காமல் நாட்டு பாசிப்பயிறு கொஞ்சம் பொடி சைஸ் இருக்கும், அதை மாதிரி பார்த்து வாங்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாசிப்பயிறு சுண்டல் சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யணும்னு தெரியும்னா என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாசிப்பயிரில் எப்படி சுண்டல் செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது ஒரு வீடியோக்களை அப்டேட் பண்ணிட்டேன் பாருங்கள்.